பாடல். இந்த பாடல் வந்து தவ தலைப்பில் வந்து பார்த்தோன்னா இறுதி பாடல். மொத்தம் 9 பாடல், இது 9வது பாடல். இப்போ தவம் செய்யுங்க தவம் செய்யுங்க, இதெல்லாம் தவம் இதெல்லாம் தவம்னு ஒரு 2 விஷயம் சொன்னோம். அதுக்கு முன்னாடி போன வகுப்பில், அதுக்கு முன்னாடி வகுப்புலாம் பார்த்தீங்கன்னா எப்படி தவம் செய்கிறது, தவம்னா என்னென்னு ஃபுல்லாக சொல்லியிருந்தோம். இப்போ கடைசியாக பார்த்த 2 பாடலில் நமக்கான தவ முறைகள், குடும்பத்திலே இருந்து கொண்டு கர்மயோகத்தில் பக்தி யோகத்தில் எது தவ முறை அப்படின்றத இந்த 2 பாடலில் விளக்கம் பார்த்துருந்தோம். இப்போ தவத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சோம். கடைபிடிக்க ஆரம்பித்து தவத்தினுடைய முற்று பெற்ற தன்மைக்கு போனால் அப்புறம் என்ன? இப்போ போன பாடலில் பிறவியே அகன்று போகும் அப்படின்னு சொல்லிட்டார், இதுதான் தவம் அப்படின்னு. அப்போ பிறவியே அகன்று போன நிலையில் ஒருத்தர் இருக்கார். அப்போ அவர் யார் இந்த இடத்துல? இன்னும் அவர் தவசியாக இருப்பாரா? இன்னும் வேறு என்னென்னலாம் அவர் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா அதற்கு அடுத்த பாடலில் விளக்கம் சொல்கிறாரு. தவம் வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில் அப்படிங்கிறார். ஸோ தவம் வந்து வேணும், ஒவ்வொரு மனுஷருக்கும் கரெக்டாக தவம் வேணும். எதற்காக தவம் வேண்டும்? ஞானம் தலைப்பட வேண்டில் அப்படிங்கிறார். தலைப்படுதல்னா என்ன? உள்ளேருந்து வெளியில் வர்றது இந்த இடத்துல. அப்போ என்ன சொல்கிறாரு? ஞானம்னு சொல்கிறாரு. அப்போ ஞானம் எல்லா மனுஷங்கிட்டையும் உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம ஞானத்தை வெளியில் தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஞானி கொடுப்பாரா, அந்த ஞானி கொடுப்பாரா, அந்த கோயிலில் கிடைக்குமா, இந்த கோயில் ஏதோ ஒன்று கிடைக்குமான்னு சொல்லி தேடி தேடி பார்த்துட்டு இருக்கோம் ஞானத்தை. ஆனால் ஞானம் எங்கே இருக்கின்றதுன்னு சொல்லிட்டாரு, உள்ளேயே இருக்குன்னு சொல்லிட்டாரு. தலைப்பட வேண்டில். ஸோ வெளியில் வரணும் அப்படின்னா இப்போ வந்துருச்சு, தவம் வேண்டும். ஆமாம், தவம் வேணுமா? ஆமாம் வேணும். இப்போ போன 2 பாட்டு பார்த்தோம். 2 பாட்டுலையுமே என்ன செய்யணும்னு சொல்லிட்டாரு. அதை செஞ்சிட்டோன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஞானம் வந்துருச்சு, தலைப்பட்டுருச்சு. தலைப்பட வேண்டில் அப்படின்னாரு. இப்போ தலைப்பட்டுருச்சு. ஏன்னா வேண்டில்னா வேண்டுமென்றால் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. நம்ம வேண்டிக்கிட்டீங்க, வேண்டிக்கோங்க, வேண்டிக்கிட்டீனா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வேண்டில்னா வேண்டுமென்றால் அப்படின்னு. இப்போ தலைப்பட்டு விட்டது. தலைப்பட்ட பின்பாக தவத்தின் உச்சநிலை சென்ற போன பாட்டில் 2 பாட்டு பார்த்தோம். ரெண்டுத்தையும் இறுதி முடிக்கும் போது தவம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தவம் வேண்டாம் அப்படிங்கிற. நீ எந்த தவத்தை கடைபிடிச்சியோ அந்த தவம் வேண்டாம். ஏன்னா உனக்கு தேவையானது அமைதி. பிறவிகள் அழியணும், அமைதியும் கிடைச்சிருச்சு, பிறவியும் அழிஞ்சிருச்சு இந்த இடத்துல. அதனால வேண்டாம் இந்த இடத்துல அப்படிங்கிறது. எப்போ வேண்டாம் அப்படின்னா ஞான சமாதி கைகூடில் அப்படிங்கிறது. இந்த ஞான சமாதினா என்ன இந்த இடத்துல அப்படின்னா, சமாதி நிலைனா காட்டுக்குள்ளே போய் ஆடாமல் அசையாமல் போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது சமாதி. இன்னைக்கு நம்ம அட்டாங்க யோகத்தில் பார்ப்போம், அது சமாதி நிலை இந்த இடத்துல. ஆனால் இதில் ஞான சமாதிங்கிறாரு. ஞான சமாதினா என்ன தெரியுங்களா? இப்போ போன இதில் ஒரு கதை சொன்னேன் இல்லைங்களா? ஒரு ஞானி இரும்பை எடுத்து இரும்பு லிக்விடே எடுத்து குடிச்சாருன்னு சொன்னேன் இல்லையா? அதுதான் ஞான சமாதி. அவரால் எதையும் செய்ய முடியும், சராசரி மனிதன் கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயத்தை கூட அவரால் செய்ய முடியும். அதுதான் ஞான சமாதி. அது கைகூடில் அப்படிங்கிறார். கைகூடில்னா என்ன? கைப்பற்றி விட்டால் அந்த நிலையை அடைஞ்சிட்டாரு, ஞான சமாதியை அடைஞ்சிட்டாரு. இந்த இடத்துல ஒரு இரும்பாக இருந்தாலும் சரி குடிக்க முடியுதுன்னா அப்போ அவரால் வேற என்னென்னலாம் செய்ய முடியும்? அந்த உலகத்தில் செய்ய முடியாதது என்று ஏதாவது ஒன்று இருக்கா அந்த குருவால்? அவ்வளவும் செய்ய முடியும். ஸோ அந்த நிலைக்கு அவர் போயிட்டாருன்னா அப்போ தவம் வேண்டாம் அந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு? தவம் வேண்டாம் அச்சக சன்மார்க்கத்தோர்க்கு அப்படிங்கிற, சக சன்மார்க்கத்தோர் அப்படிங்கிறார். இப்போ இங்கே சகன்னா என்ன இந்த இடத்துல? சகமார்க்கம் அப்படின்னு தெரியும். ஸோ சகமார்க்கம் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன? இறைவனோடு தோழமையோடு இருக்கக்கூடிய மார்க்கம் அப்படின்னு பொருள் இல்லையா? அப்போ இந்த தோழமையோடு இருக்கக்கூடிய மார்க்கம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய சுந்தரருடைய வரலாறு இருக்குது, ஃபுல்லாகவே தெரிஞ்சிக்கலாம். ஆனால் திருமந்திரத்திலே சகமார்க்கம்னு ஒரு தலைப்பே இருக்குது. அந்த தலைப்பில் பார்த்தோம்னா முதல் பாடலே சகமார்க்கம்னா என்னன்னு சொல்லியிருப்பார். சன்மார்க்கம் தானே சகமார்க்கம் ஆனது அப்படின்னு. அந்த பாடல் ஒரு ரொம்ப அழகான கருத்துக்கள்லாம் இருக்கும். இந்த கருத்துக்கள் படி நம்ம பார்த்தோம், சன்மார்க்கம் தானே தகமார்க்கம் ஆனது அப்படின்னா எந்த மனிதனாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல இறைவன் அவங்களுக்கு உள்ளேயே தான் இருந்து கொண்டு உதவி நண்பர் எப்படி உதவி செய்கிறாரோ, எப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இறைவன் உதவி செஞ்சு கூடவே இருந்து நண்பர் போல இருந்தாரோ, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கூட இருந்து தான் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காராம் இந்த இடத்துல. ஆனால் மனிதர்கள் தான் அதை தெரிந்து கொள்வதில்லை. அப்ப தவ நிலையில் முற்று பெற்ற நிலையில இருப்பவங்களுக்கு இந்த இடத்துல இறைவன் உள்ளிருந்து வெளிப்பட்டு உதவி செய்து கொண்டே இருப்பார். எப்படி உதவி செய்யறாரு? இப்ப அந்த இரும்பு எடுத்து குடிச்சாருன்னு சொன்னோம்ல, அவர் ஏன் உடம்பு ஒண்ணுமே ஆகலை இந்த இடத்துல? இறைவன் ஆகாம பாத்துக்கிட்டாரு இந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல. இப்போ சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தான் அவர் நண்பராக இருந்தாருப்பா, எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுத்தாரு, எனக்கெல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாருப்பான்னு யாராவது யோசிக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, சுந்தரமூர்த்தி நாயனார் எவ்வளோ கஷ்டப்பட்டார் இந்த இடத்துல. அவருடைய வரலாறு எடுத்து படித்து பார்த்தா தெரியும். ரெண்டு கண்களும் போன நிலையில ஒரு ரெண்டு கண் இல்லாமல் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் வரைக்கும் நடந்து போயிருக்காரு இந்த இடத்துல, தட்டு தடுமாறி. நம்மளால நம்ம வீட்டுக்குள்ளேயே கண்ணை மூடிட்டு நடக்க முடியாது இந்த இடத்துல. யாரோ ஒரு அரை மணி நேரம் இருந்து பார்ப்போம், நான் கண்ணு கொஞ்ச நேரம் மூடி பார்ப்பேன், கண்ணை ஒரு நூலை போட்டு கயிறு போட்டு துணியை போட்டு கட்டிக்கிட்டு இந்த இடத்துல வீட்டுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் நம்ம இருந்து பார்ப்போம், முடியாது. வீட்டுக்குள்ளே நம்ம பழகின வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வரைக்கும் நடந்து போயிருக்காரு. அப்போ எவ்வளோ கடினப்பட்டிருப்பார் இந்த இடத்துல இல்லையா? ஸோ இறைவன் தான் அவர் கூடவே தான் நண்பராக தானே இருக்காரு. ஸோ என்ன துன்பங்கள் கொடுக்க வேண்டுமோ அவருக்கான வினையையும் இறைவன் கொடுத்தார் இந்த இடத்துல. ஆனால் அவருக்கு எந்த பாதிப்பும் வராமல் அழகாக விடுதலை முக்தியை நோக்கி கூட்டு போனார்ல. ஏன் கூட்டு போனார்? இரண்டு கண் போனாலும் அவர் தன்னுடைய இறைவனை விடவில்லை. இறை நம்பிக்கை சரணாகதியை அவர் விடலை இந்த இடத்துல. அதனால எல்லா பிறவியும் அழிச்சிட்டு அவர் கூட்டு போயிட்டார்.
ஸோ இது போல அச்சக சன்மாத்தோ சாருக்கத்திற்கு அப்படிங்கிறாரு. அச்சக அப்படிங்கிறார். அச்சக அதாவது அந்த சக அப்படின்றார். அப்ப என்ன அந்த சகனா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இறைவன் நண்பராக உள்ளேதான் இருக்கின்றார். இந்த இடத்துல நமக்கு நல்லது செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கார், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு செஞ்ச மாதிரி. ஆனால் இங்கே துன்பம்னு ஒன்று வந்துருச்சுன்னா இறைவனை திட்டுறோம், இறைவா எனக்கு இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு சொல்லி திட்டுறோம். ஆனால் நல்லது நடந்தால் மட்டும் நான் செஞ்சிட்டேன், அப்போ இறைவன் செஞ்சார் இல்லை நான் செஞ்சிட்டேன். இது மனிதனுடைய இயல்பு. வீடு வாங்கிட்டா கார் வாங்கிட்டா நான் வீடு வாங்கிட்டேன் நான் கார் வாங்கிட்டேன்னு சொல்கிறது. ஒரு நோய் வந்துச்சுன்னா இறைவா எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்கறது. இது சகமார்க்கம் கிடையாது இந்த இடத்துல. ஸோ எது நடந்தாலும் இந்த இடத்துல இறைவன் தான் எனக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இறைவன் உள்ளிருந்து எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல, அது இந்த இடத்துல சகம்தான். இப்போ உதாரணத்துக்கு அந்த இரும்பு காய்ச்சினதை கொடுத்தான்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை குடித்தார் இல்லையா, அவர் இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பார், இறைவன் எனக்கு இதை அருளாக கொடுத்தாருன்ற சிந்தனையோடு குடித்ததுனால தான் அவருக்கு உள்ள ஒன்றுமே ஆகலை இந்த இடத்துல. அப்போ இந்த சக அடுத்து என்ன சொல்றாரு, சன்மார்க்கத்தோர்க்கு அப்படிங்கிறார். இந்த சன்மார்க்கம்னா பல பேருக்கு வந்து இந்த வள்ளலாருடைய வழிமுறையை கடைபிடிப்பவர்களுக்கு சன்மார்க்கம்னு சிந்திச்சிட்டு இருப்பாங்க இந்த இடத்துல இல்லையா, அதான் சன்மார்க்கம்னு. இன்னைக்கு அது உண்மையாகவே மாறி போச்சு. ஆனால் சன்மார்க்கம் என்றால் என்ன பொருள் அப்படின்னா உண்மை மார்க்கம்னு பொருள். சன் என்றால் உண்மை என்று பொருள், உண்மையான மார்க்கம் என்று பொருள். மார்க்கம் என்றால் வழிமுறை என்று பொருள். அப்போ உண்மையான வழிமுறை என்று ஒன்று இருக்கு. எது உண்மையான வழிமுறை? இறைவன் அடைவதற்கு பல ஆயிரம் முறைகள் இருக்கின்றது இந்த இடத்துல. திருமந்திரத்திலே ஒரு பாடலில் குறிப்பிட்டிருக்காரு, சமீபத்தில் வகுப்பில் பார்த்தோம்னு நினைக்கிறேன், 20,000த்திற்கு அதிகமான வழிமுறைகள் அங்கே இருக்கின்றது. எண்ணிக்கையோடு கொடுத்துருக்காரு, 20,000 அப்படின்னு ஒரு வழிமுறை எண்ணிக்கை கொடுத்துருக்காரு, 20,000 வழிமுறைகள் இருக்குன்னே கொடுத்துருக்காரு. அப்போ இந்த ஏதாவது ஒரே ஒரு வழியை மட்டும் சரியாக எடுத்துக்கொண்டு நேராக போக ஆரம்பிச்சுன்னா நேராக இறைவன்ட்ட போயிடலாம் இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதான் இந்த இடத்துல உண்மையான வழிமுறை. அப்போ யாருக்கு தவம் வேண்டாம் இந்த இடத்துல? தனக்கு உள்ளே நண்பனாக இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொண்டு இறைவனை அடையக்கூடிய உண்மையான வழிமுறைகளை யார் ஒருவர் பற்றி கொண்டார்களோ அவர்களுக்கு தவம் வேண்டாம். இது மூணாவது அடியில சொல்றார். நாலாவது அடியில தவம் வேண்டாம் மாற்றம் தனை அறியாரே அப்படிங்க. ஸோ தவம் ஒருத்தருக்கு வேண்டாம். யாருக்கு வேணாம் அப்படின்னா மாற்றம்னு ஒன்று இருக்கு, அதை அறியாரே அப்படிங்கிறார் இல்லையா? இதை தெரிஞ்சிக்காம இருக்காங்க, அவங்களுக்கு தவம் வேண்டாம் அப்படிங்கிறார். அப்போ மாற்றம்னா என்ன இந்த இடத்துல அப்படின்னா, மாற்றம்னா என்ன? ஒரு விஷயம் இருக்கு, அது மாறி நிற்கிறது, மாறுபட்ட நிலை இந்த இடத்துல, அதான் மாற்றம் இந்த இடத்துல.
எது மாறுபட்ட நிலை? இன்னைக்கு இருக்க மாதிரியே நாளைக்கு இருக்கமா? மாறிடுறோம். எந்த ஒரு பொருளும் மாறாத, இந்த பொருளத்தை மாறாத பொருள் என்று ஏதாவது ஒன்று இருக்கா? எல்லாமே மாறத்தான் செய்யும் இல்லையா? காலையில் வந்தால் கூட மத்தியானம் வந்துடும், கொஞ்ச நேரத்தில் திருப்பி சாயங்காலம் வந்துடும். காலங்களும் மாறும். உணவு இன்னைக்கு நல்லா பிரியாணி வாசனையாக கம கமன் காலையில் செஞ்சு வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு ரசித்து ருசித்து சாப்பிட்டா அதே பிரியாணி வச்சு அடுத்த நாள் சாப்பிட முடியுமா? கெட்டு போயிடும் இந்த இடத்துல இல்லையா? உறவு பந்தம் பாசங்கள் எல்லாமே எனக்கு இவங்க தான் எல்லாமே உசுறு அப்படின்ற நிலையில இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் என்ன ஆகிடுது, ஒன்று அவங்க அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை இவங்க இவங்கள விட்டு போயிடுவாங்க, இல்லை உசுறு போயிடும், ஏதாவது ஒன்று நடந்துடும் இந்த இடத்துல, விலகிடுவாங்க என்ன. ஸோ இப்படி ஏதாவது ஒரு விஷயம் மாற்றம் என்ற ஒரு நிலையில் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய மாயையில் பார்க்கும்போது இது மாறி போச்சு, அது மாறி போச்சு, இதன் விளைவாக இன்பம் துன்பம் ரெண்டுத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் தவநிலை கைவர பெற்றவர்கள் எல்லா பொருட்களையுமே இறைவனை அங்கு பார்ப்பதனால் இறைவன் மாறாத நிலையில் அங்கு நிற்கின்றார். இறைவனுக்கு என்றைக்குமே மாற்றம் கிடையாதுல்ல, அவர் என்றைக்குமே நிலையானவர்ல. இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் இன்றைக்கும் அதே இறைவன் தான், பல யுகங்கள் கடந்து பார்த்தாலும் அதே இறைவன் தான். இறைவன்ட்ட ஏதாவது மாற்றம் இருக்கா? எந்த மாற்றமும் கிடையாது. அதைத்தான் இந்த படத்தில் சொல்றாரு, மாற்றம் தனை அறியாரே அப்படிங்கிறாரு. மாற்றம் இல்லாத அந்த இறைவனை இவர்கள் தெரிந்து கொண்டபடி. ஏன்னா அவங்க போனது சன்மார்க்கம், உண்மை மார்க்கம். இறைவன் உள்ள இருக்காரு சகமார்க்கத்தில். சகமார்க்கத்தில் உண்மையான இறைவனை நேடி அந்த வழியில் அவங்க தொடர்ந்து போகும்போது எங்கே போய் சேருவாங்க? இறைவன் இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க, இறைவனை பார்த்துருவாங்க. அது உள்ளே சென்று பார்த்தாலும் சரி, வெளியே சென்று பார்த்தாலும் சரி, ஆக மொத்தம் இறைவனை பார்த்துடலாம். வெளியில் போய் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, பார்க்கக்கூடிய எல்லா பொருளையும் இறைவனாக தெரிஞ்சதுன்னா இறைவனை பார்த்தாச்சுன்னு பொருள் இந்த இடத்துல. அது வெளியில் பார்க்கறது. அப்போ பார்த்ததுனால அவங்களுக்கு மாற்றம் என்று ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல, எதுவுமே மாறாத நிலை. ஒரு மரம் பச்சை பசேல்னு இருக்கா, அப்பையும் அதில் இறைவனை பார்ப்பாங்க. அதே மரம் ஒரு புயலோ வெள்ளத்துலையோ சாஞ்சி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோ, காஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோ, அப்பையும் அவர் காய்ந்த மரமாக பார்க்க மாட்டார், அதுக்குள்ளே இருக்க இறைவனை தான் பார்ப்பார் இந்த இடத்துல. ஸோ எப்பயும் மாற்றம் இல்லாத ஒரு இறைவனை எல்லா இடத்துலையும் பார்க்கறதுனால அவர்களுக்கு தவம் என்பது வேண்டாம். இதை நாலாவது அடியில் சொல்கிறார். இப்போ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, தவம் யாருக்கு வேணும்? யார் யாரெல்லாம் ஞானம் என்பது வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த ஞானம் வெளியே எங்கும் இல்லை, அவர்களுக்குள்ளாகத்தான் இருக்கின்றது. இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஞானம் வெளியே வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு தவம் என்பது தேவை. ஆகவே அவர்கள் தவம் செய்ய வேண்டும். யார் தவம் செய்ய தேவையில்லை என்றால், ஞான சமாதி யாருக்கு கைகூடியதோ அவர்களுக்கு இங்கு தவம் செய்ய வேண்டாம். யார் தனக்குள் இருக்கக்கூடிய இறைவனை, நண்பனாக இருக்கக்கூடிய இறைவனை, தன்னை வழிநடத்தி அழைத்து செல்லுகின்ற இறைவனை அறிந்து கொண்டார்களோ, உண்மை மார்க்கத்தின் வழியாக சென்று இறைவனை உணர்ந்து கொண்டார்களோ அவர்களுக்கு இங்கு தவம் தேவையில்லை.
அடுத்து யார் இறைவனை எல்லா பொருட்களிலுமே வெளியேயும் சரி உள்ளேயும் சரி இறைவனை முழுமையாக உணர்ந்து விட்டார்களோ அவர்களுக்கு இங்கு தவம் தேவையில்லை. ஸோ இது அந்த பாடலுடைய கருத்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
எனக்கு ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால்,
ம்
அதாவது தவம் என்று சொல்லிக்குள்ள ஒருவேறு ஒரு கடமையை ஏற்று கடமையை செய்கிறார்.
ம்
கடமையை செய்யும் பொழுது அந்த கடமையை அது தவமாக, அதாவது வந்து முதலாளி காசு தாராரோ இல்லையோ, அந்த அந்த பொறுப்பை ஒழுங்கான முறையில இறை சிந்தனையோடு செய்தால் அதுவே தவமாக அமையும் தானே.
ஓகே, நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஒருத்தர் தன்னுடைய கடமையை செய்கிறாரு, கடமையை இறைவனுடைய சிந்தனையோடு சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் அதுவே தவம் தானே அப்படின்றீங்க. உண்மையிலேயே அது தவம் தான் இந்த இடத்துல.
அதான்
ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை சேர்த்து சொல்கிறேன், பலனை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். அதுதான் அந்த இடத்துல முக்கியம்.
சரி, அதான் அதான் ரெண்டு
சரி, எதை செய்யலாலும் சரி, இந்த இடத்துல பலன் என்று எதுவும் இருக்கக்கூடாது, அது எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்ப்பதில் நிலையில செஞ்சோம்னா அது தவம் தான்.
அதான் அதான் நான் சொல்றேன், முதலாளி பணம் தர்றாரோ தர இல்லையோ, இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அதை தவறாது செய்யணும் கடமையோட கடமையோட.
ஆமாம், இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இது தவ நிலை என்றால் தவத்தின் முற்று பெற்ற நிலை அல்ல, தவ ஆரம்ப நிலை தான் இந்த. அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் சொல்லுகின்றது ஆரம்ப நிலை, அதை கடைபிடிச்சிக்கிட்டே போனோம்னா கூட சரி, இறுதியில் அந்த சக சன்மார்க்கம்னு சொன்னோம் இல்லையா, அதன் வழியாக கொண்டு போய் இறைவனை பார்த்துடலாம்ப்பா, அதுதான் முற்று பெற்ற நிலை.
அதான் ஓகே, நன்றி.
நல்லது.
மெசேஜ் பண்ணிருக்கோங்க ஐயா. இறைவனுடைய அருளை வந்து முழுமையா பட்டியலிடுங்கன்னு கேட்டிருக்காங்க ஐயா.
ஓகே, ஸோ இறைவன் நமக்கு தருகின்ற அருளை முழுமையாக பட்டியலிடுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
எல்லாம் முழுமையா கேட்டு.
இப்போ இது விஷயம் என்னென்னா, இது சிம்பிளாக ஒரே லைனில் முடிச்சிடலாம். இங்கே எல்லாமே இறைவனுடைய அருள் தான். இறைவன் அருள் இல்லை என்று சொல்ல எந்த பொருளையுமே சொல்லவே முடியாது. அப்புறம் எங்கே பட்டியலிடுறது? காலைல நீங்கள் தூங்கி கண்ணை திறந்தீங்களா, எந்திரிச்சிங்களா, இறைவனுடைய அருள் தான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சிந்தனைகள் உள்ளிருந்து வர ஆரம்பிக்குது. அடுத்து பல் தேய்க்கணும், குளிக்க போகணும், ஆஃபீஸ் போகணும், அதுவும் இறை அருள் தான் இந்த இடத்துல. இந்த செயலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, செய்யும்போது நம்மளுடைய உடல் ஒத்துழைக்குது. ஏன்னா விரல் கைகள் எல்லாமே அசையுது, ஒவ்வொரு பொருளையும் அந்த இயக்க ஆற்றல் இருக்கின்றது. அதுவும் இறைவனுடைய அருள் தான். அவர் அருளால் தான் இதெல்லாம் செய்கிறோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றோம். இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு விவசாயி எங்கோ ஒரு இடத்துல பயிர் செஞ்சு அதை வளர்த்து இல்லையா, 6 மாதத்துக்கு முன்னாடியே ப்ராசஸ் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இடத்துல பருப்புகள்லாம் ஒரு வருஷம் ப்ராசஸ். இன்றைக்கி பருப்பு சாப்பிட்றோன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எங்கேயோ பயிர் செஞ்சு அதை பத்திரப்படுத்தி அறுவடை செஞ்சு அதுக்கப்புறம் பத்திரப்படுத்தி இல்லையா, அதை பதப்படுத்தி அதை அது பருப்புக்கு ஏற்ற மாதிரி முறையை கொண்டு வந்து ஒரு மூட்டையில் போட்டு ஒரு கடைக்காரன்ட்ட கொண்டு போய் கொடுத்து அது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம அதை வாங்கி அதற்கு பணம்னு வேறு ஒன்று கொடுத்துருக்காரு நமக்கு. இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம் இல்லையா, அருள் தான் இதெல்லாம்.
சாப்பிட்ட பொருள் உள்ளே போய் செரிக்குதே, அருள் தான். செரிச்சதுக்கப்புறம் வெளியில் போகுது, அதுவும் அருள் தான் இந்த இடத்துல. இப்படி காலிலேருந்து நைட் வரைக்கும் எல்லாம் செயல் செய்கிறோம், பேசுகிறோம், மகிழ்ச்சியாக இருக்கோம், எல்லா விஷயமும் செய்கிறோம், துன்பப்படுறோம் பல நேரங்களில். துன்பப்படுறது கூட அருள் தான் இந்த இடத்துல. ஏன் துன்பப்படுறோம்? அந்த துன்பத்தின் வழியாகத்தான் நம்மளுடைய பல வினைகள் கழிந்து போகின்றது. வினைகள் செல்வதற்கும் இந்த இடத்துல இறைவன் ஒரு துன்பத்தை கொடுக்குறார். நம்மை பொறுத்த வரைக்கும் தான் அது துன்பம், ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் அது அருள் தான். அன்றைக்கி இப்போ நம்ம தவம் ஒரு ஞானம்னு படித்தோம் இல்லையா, அந்த ஞான ரீதியாக அதை பார்க்கும் பொழுது இது தவம் தான். மகாபாரதத்தில் குந்தி தேவி கிருஷ்ணர்கிட்ட போய் என்ன கேட்பா? கிருஷ்ணா எனக்கு துன்பத்தை மட்டும் கொடு கிருஷ்ணா அப்படின்னு. ஏம்மா அதை கேட்குற அப்படின்னா என்ன சொல்லுவா? இல்லை, அப்போ தான் நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருப்பேன், உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என் மனசு ஒரு மாதிரியாக மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நான் அதை அனுபவிக்கணும், அதுக்காக நீ எனக்கு கொடு அப்படிங்கிற இல்லையா? அதே மாதிரி அனுமன் இந்த இடத்துல நீங்கள் வாப்பா என் கூட வந்துடு நீ வைகுண்டத்துக்குன்னு ராமர் கூப்பிட்றாரு. இல்லை இல்லை, நான் உன்னைய வச்சு நினச்சிக்கிட்டே இருக்கணும், அது ஒரு மாதிரி ஆனந்தமாக இருக்குது, நான் வரல இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு அனுமன் இன்னைக்கு வரைக்கும் இங்கே தானே இருக்கார். இப்படி இறைவனை சிந்தித்து கொண்டு இருப்பது கூட ஒரு விதமான ஆனந்தம் தான் இந்த இடத்துல, அருள் தான் சரிங்களா? அப்போ நைட்டு தூங்க போகிறது திருப்பி, அதுவும் அருள் தான். தூக்கம் வந்துருது, அவள் 8 மணி நேரம் டெய்லி தூங்குறோம் இந்த இடத்துல. இதற்கு வந்து பிரளயம் என்றே பேர் தூக்கத்துக்கு. தூக்குறோம் இல்லையா, இது வந்து இதுக்கு பேர் வந்து தினப்பிரளயம்னு திருமந்திரத்தில் ஒரு வார்த்தையே கொடுத்துருக்காரு. தூங்குற தினப்பிரளயம், பிரளயத்தை 2-3 பிரிச்சிருப்பார் இந்த இடத்துல சரிங்களா? பிரளயம்ன்றது மொத்த உலகமும் இறைவனோட போய் அந்த உலகம் அழிஞ்சு போச்சு, இறைவனோட போய் ஒன்றுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு பிரளயம். தினந்தோறும் நடக்கக்கூடிய பிரளயம் நம்ம தூக்கத்தில் தூங்குறது தினப்பிரளயம், அதுவும் இறைவன் அருள் தான். தூங்கும்போது எவ்வளோ உடம்புக்கு நல்லது நடக்குது உங்களுக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ நீங்கள் அருள் என்று வகைப்படுத்துங்கள் என்று சொல்றால் இந்த மனிதன் ஒவ்வொரு வினாடிய நேரமும் இறைவனுடைய அருள் கிடைத்து கொண்டுதான் இருக்கு. இதில் பட்டியலே இட முடியாது இந்த இடத்துல. அருள் இல்லாத ஒரு பொருள் என்று இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. சரிங்களாம்மா?
சரிங்க ஐயா. சரிங்க.
நல்லது.
ஐயா, அந்த உயர்நிலை தியானம், தவம், ஞானம் பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க ஐயா இன்னைக்கு.
ஆக்சுவலி இன்னைக்கு வகுப்புலேயே இன்னைக்கு 3 பாடல் பார்த்தோமா, அதோடைய விளக்கம் தான்மா. இன்னைக்கு தனியாக கேள்வி கேட்டிருந்தீங்க, ஏன் 2 நாள் நகண்டு போச்சுன்னு 2 வாட்டி 2 வகுப்புலேயும் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் போச்சு. கடைசியில் இன்னைக்கு பாடலே இன்னைக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்களோ அதுக்கான விளக்கம் தான் இன்னைக்கு. நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க, தானம், தவம், இதனுடைய ஆரம்ப நிலை என்ன, நடுநிலை என்ன, முற்று பெற்ற நிலை என்ன, இதான் கேள்வி கேட்டிருந்தீங்க.
ஞானத்துடைய உச்சநிலை கேட்டிருந்தேங்க ஐயா.
ஞானத்துடைய உச்சநிலை, அதை தான் இன்றைக்கி வகுப்புலேயே பார்த்தோம். ஸோ நீங்கள் தியானத்துடைய ஆரம்ப நிலை, தியானமோ தவமோ ஆரம்ப நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வகுப்பில் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, சாதாரணமாக முதல்ல உட்காருங்க. ஒரு செயல் செய்யும்போது எதிர்பார்க்காமல் செய்ய ஆரம்பிங்க. எனக்கு இது கிடைச்சிருமா அது கிடைச்சிருமா, ஒன்றுமே கிடைக்கலனா கூட பரவாயில்ல, உங்களுடைய கடமையை செய்யுங்கள்.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க எனக்கு பின்னாடி வசதியாக நல்லா சம்பாரித்து கொடுப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போயோடையா இன்றைக்கி குழந்தைக்கு பால் ஊட்டி சாப்பாடு ஊட்டி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் கிடையாது, ஒரு எதிர்பார்ப்பே கிடையாது. எப்போ எதிர்பார்ப்பு வரும்? வயசான காலத்தில் வரும், என் பிள்ளை என்னை கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு வரும். ஆனால் சிறு வயதில் பிறந்த குழந்தோடனே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இந்த இடத்துல எந்த தாய்க்கும் எதிர்பார்ப்பு இருக்காது, மகிழ்ச்சி தான் இருக்கும், என் பிள்ளைய நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி. அது தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி. அதுபோல் எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த செயலையும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தால் அதுதான் ஆரம்ப நிலை. இந்த இடத்துல எதாக இருக்கட்டும், சரி, ஒரு ஆஃபீஸ்க்கு போய் வேலை செஞ்சால் கூட சரி, இந்த இடத்துல அவன் நிறையா வேலை செய்கிறான், இவன் கம்மியாக வேலை செய்கிறான், நான் மட்டும் ஏன் நிறையா வேலை செய்யணும், அவன் கொஞ்சமாக தானே செய்கிறான், நானும் கொஞ்சமாக செய்கிறேன், எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் கொடுக்குறாங்க, நான் கொடுக்குற சம்பளத்துக்கு இவ்வளோண்டு வேலை செஞ்சால் எனக்கு போதும். இதெல்லாம் ஒரு கம்பேரிஷன், எதிர்பார்ப்பு. இதெல்லாம் இல்லாமல் எனக்குன்னு ஒரு கடமை இருக்குது, இனி என் இறைவன் எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு, இந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்தேன்னா எனக்கு இந்த அதுக்கான வினை போகும். ஏன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ அந்த ஓனர் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்பது கடனாக இருக்கும். அவர் உங்ககிட்ட பணம் வந்து கடன்காரனாக இருப்பார். அவர் பணத்தை உங்ககிட்ட கொடுக்கணும், நீங்கள் அவர்கிட்ட வேலை செய்கிறதுல கடனாக இருப்பீங்க. இறைவன் என்ன பண்ணுறாரு? அதனால தான் அவர் ஓனராக உட்கார வச்சு உங்களை வேலை செய்கிற ஆளாக உட்கார வச்சு என்ன பண்ணுறாரு? வேலை வாங்கி நீங்கள் வேலை செஞ்சு கொடுத்து உங்களுடைய வினையை நீங்கள் தீர்த்துக்கிறீங்க, பதிலுக்கு அவர் பணத்தை கொடுத்து உங்கள் வினையை தீர்த்துக்கிறார். சரிங்களா? ஸோ இந்த மனநிலையோடு நம்ம வேலை செஞ்சோம்னு வச்சு, என்னுடைய வினயத்துக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே செஞ்சு நம்ம எப்போ வேலையை செஞ்சு முடிக்கிறோமோ கடன் சீக்கிரம் தீர்ந்து போகும். உடனே என்ன ஆகும்? உடனே ப்ரொமோஷன் ஒன்று கொடுப்பாங்க, இல்லைன்னா அதோட பெரிய கம்பெனி வேறு யாராவது ஒருத்தர் நீ என்கிட்ட வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, வேறு கம்பெனிக்கு வேறு நல்ல சம்பளத்துக்கு போயிடும் அதோட. ஸோ எப்போ நம்ம கடனை பலனை எதிர்பார்க்காமல் எந்த ஒரு இடத்துலையும் வேலை செய்கிறோமோ அதுதான் நம்ம மேல்நிலைப்படுத்தும் இந்த இடத்துல. இதுவே ஒரு தியானத்தின் ஆரம்ப நிலை தான். எப்போ நடுநிலை, அதனுடைய பலன் கிடைக்க ஆரம்பிக்கும் போது நடுநிலை இந்த இடத்துல. முற்று பெற்ற நிலைன்னா என்ன? ஞானத்தினுடைய உச்சம், எல்லாத்துலேயும் இறைவனை பார்க்கக்கூடிய நிலை. ஓனராக இருந்தால் கூட சரி, எனக்கு பணம் கொடுக்குறாரு அவர் தான்ப்பா இறைவன் இந்த இடத்துல, எனக்கு ஒரு வேலை கொடுக்குறாருப்பா அவர் தான்ப்பா இறைவன் எனக்கு இந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த இடத்துல மனநிலை. இதை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ தியானம்னா என்ன, தவம்னா நடுநிலைனா என்ன, ஆரம்ப நிலைனா என்ன, முற்று பெற்ற நிலைனா என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஐயா, அந்த ஞானத்துடைய உச்ச நிலையில வந்து எந்த ஜீவராசியும் நம்ம மேல ஊர்ந்து போகும். அப்படி தேள் ஊர்ந்து போனா கூட அதுவும் நம்ம கிட்ட வரும். நம்மளும் அதை ஒண்ணும் பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க. அது எப்படிங்க ஐயா பாசிபிள்?
அதாவதுமா, இன்னைக்கு ஒரு பட்டாம்பூச்சி தோட்டம் இருக்குன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? ஒரு இல்லை ஒரு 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 பூத்தோட்டத்துக்குள்ளே போகிறோம்னு வச்சுக்குவோம், சரிங்களா? அங்கே வந்து பட்டாம்பூச்சி நிறையா இருக்கும். நீங்கள் சும்மா நடந்து நடந்து சுற்றிக்கிட்டே போங்க, ஒரு பட்டாம்பூச்சி கூட ஒரு பூவில் போய் உட்காராது, சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக போய் உட்காந்துருக்க, இந்த இடத்துல ஆடாமல் அசையாமல் உட்காந்துருங்க, பட்டாம்பூச்சி தானாக நம்ம மேலேயே வந்து உட்காரும்.
உண்மைதானே? காரணம் என்ன? நம்ம அமைதியாக உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துல அமைதி என்பது உள்ளே இருக்குது. அமைதி அப்புறம் வெளிப்பட ஆரம்பிக்கும், நம்மை சுற்றி இருக்க இடத்துல பரவ ஆரம்பிக்கும் அந்த அமைதி கூட. ஸோ அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரு உணர்வு தெரியும், இந்த இடத்துல போய் அமர்ந்தால் நம்மை இது ஒன்றும் செய்யாது அப்படின்னு பட்டாம்பூச்சிக்கு எங்கே தெரியுதோ அங்கே தான் போய் அது உட்காரும். வேணும்னே எங்கேயாவது போய் உட்காருமா? ஏதாவது இந்த இடத்துல ஒரு பூச்சி கடிச்சு சாப்பிட போதுன்னு தெரிஞ்சு அந்த பூச்சி மேலே போய் உட்காருமா? ஒரு தவளை வந்து பட்டாம்பூச்சியை சாப்பிடுதுன்னு வச்சுக்குவோம் இல்லையா? தவளை மேலே போய் வாலண்டியராக போய் பட்டாம்பூச்சி போய் உட்காருமா அந்த இடத்துல? உட்காராது இந்த இடத்துல இல்லைங்களா? நம்ம மேலே வந்து அமரும் பட்டாம்பூச்சி நம்ம மேலே. ஆனால் நீங்கள் பட்டாம்பூச்சியை பிடிக்கணும்னு நினச்சி அந்த தோட்டத்துக்குள்ளே போய் பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சுத்தமாக பட்டாம்பூச்சியை பிடிக்கவே முடியாது. ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் உணர்வுகள் என்று ஒன்று இருக்கின்றது. நாமே உணர்வு ரீதியாக எங்கேயாவது ஒரு இடம் பாதிக்கப்பட வரும் அப்படின்னு நினச்சா அங்கே போய் உட்காருவோமா அந்த இடத்துல? நிச்சயமாக உட்கார மாட்டோம் இல்லைங்களா? அதுபோல தான் எல்லா ஜீவராசிகளுமே அந்த ஜீவராசிகளுக்கு வந்து தெரியும், நம்ம மனம் அமைதி அடைந்த நிலையில் இவங்க மனசு அமைதி அடைஞ்சிருச்சுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. நம்ம பேசிக்கிட்டே இருக்குமா, அது என்ன ஆகும் அந்த இடத்துல பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். சிலர்லாம் பாருங்கள், வீட்டுக்கு வருவாங்க, இல்லை ரயில் பிரயாணம் எங்கேயாவது பார்ப்போம், யாராவது வந்து உட்காந்துட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு போனே நமக்கு ஒரு டிப்ரெஷன் தலையில் வந்து உட்காந்துரும், ஏன்டா வந்தாங்க இவங்க அப்படின்னு மனநிலை சொல்லும். தெரிஞ்சவங்களும் இருக்கலாம், தெரியாதவங்களும் இருக்கலாம். தலைவலியே வரும் சில பேருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அவங்க மனசில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா ஓடிக்கிட்டே இருந்திருக்கும், பொறாம குணம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய எண்ண அலைகள் அவங்கள சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சான்று நமக்கு. இந்த நிலைகள் தான் என்ன பண்ணுது இந்த இடத்துல உங்களுக்கு, அவங்கள பக்கத்தில் போனால் தலைவலி வருதுன்னு சொன்னோம் இல்லையா? இது போல் நமக்கும் ஒரு எண்ண நிலைகள் இருக்கும் இந்த இடத்துல. இந்த எண்ண நிலைகள் தான் நமக்கு அமைதி என்ற ஒரு எண்ண நிலையில் ஜீவராசிகளுக்கு தெரியும் போது அதுக்கு தெரியும், அமைதியும் தெரியும், இவங்க நமக்கு தொந்தரவு கொடுப்பாங்கன்னு தெரியும். அப்போ அந்த அமைதி அதனால் உணரும் போது அது தைரியமாக நம்ம மேலே வந்து உட்காரும், எல்லா செயலையும் செய்யும். அதற்கும் மேலாக ஒன்று இருக்கின்றது. அது வந்து உட்காரும் போது நம்ம என்ன சொல்கிறோமோ அதையே அது கேட்கும். நம்ம நினைக்கிறது கூட அந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு இப்போ பல வீடுகளில் நாய் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம என்ன சொல்கிறோமோ அது கேட்குது இல்லை. நம்ம இப்படி ஒரு முறைச்சி பார்த்தா கூட சரி கம்முன்னு போயிடும் அந்த பக்கம். ஒரு ஒரு பார்வை கூட சரி ஜீவராசி நாயால் உணர்ந்து கொள்ள முடியும். நாராயண சுவாமிகள்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஞான நிலத்தின் உச்சநிலை அடைஞ்சவர் ஒருத்தர். அவர் தன்னுடைய 8 வயதுலேருந்தே அவருடைய வரலாறுலாம் சொல்லப்படுது. தெரியும், நிறையா படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாராயண சுவாமிகள்னு சொல்லிட்டு அவர் 8 வயதில் ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறாரு. அந்த ஊரில் சாயங்காலம் இருட்டிடுச்சுன்னா யாரும் வெளியில் வரமாட்டாங்க. அந்த இடத்துல வெளியில் வரமாட்டாங்க யாரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊருக்குள்ளே ஒரு சிங்கம் வந்துடும் இருட்டிடுச்சுன்னா. வரும் வீட்டுக்கு யாராவது மனுஷங்க இருந்தால் கடிச்சு எடுத்திட்டு போயிடும். பசு ஆடு எது இருந்தாலும் பிடிச்சி தின்னுட்டு போயிடும். அதனால் யாரும் கூட்ட மாட்டாங்க.
இவர் ஞானி இல்லையே, ஒரு 8 வயசு தான் அவருக்கு ஞானத்தின் உச்சத்தை அடைஞ்சிட்டாரு. அவர் என்ன பண்ணார், அந்த கிராமத்துக்கு அவர் ஊர் ஊராக சுற்றுவார், இந்தியா ஃபுல்லாக பயணம் பண்ணியிருக்காரு அவர். அந்த ஒரு கிராமத்தில் ஒரு மரத்தடியில் போய் படுத்திருப்பார். கிராம மக்கள்லாம் சொல்லுவாங்க, சிங்கம் வரும்பா, உன்னை தின்னுடும்பா, சின்ன பையன்பா, நீ என் வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கப்பா, எவ்வளோ சொல்லுவாங்க. அவர் எல்லாமே இறைவன் தான் என்ற நிலையில் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பார். அந்த இடத்துல கேட்கவே மாட்டார், யார் சொன்னாலும் வந்து கேட்க மாட்டார் அந்த இடத்துல. இல்லை இல்லை நான் இங்கே இருந்துக்கிறேன், உங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், சொல்லிடுவார். சிங்கம் வரும் கரெக்டாக, எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. 8 ஜன்னல் வழியாக எல்லாரும் எட்டி பார்ப்பாங்க. சிங்கம் வரும், கடிக்காது, நேராக அவர் மடியில் வந்து படுத்துக்கும் இந்த. ஏன்னா அவருக்குள்ளே இருந்து அன்பு வெளிப்படுது. சிங்கத்தை அவர் இறைவனாக பார்க்குறாரு இந்த இடத்துல, அன்பு வெளிப்படும், படுத்துக்கும் அவர் மடியிலே வந்து தடவி கொடுப்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்லுவார், சிங்கம் நீ இந்த ஊருக்குள்ளே வர, உன்னை பார்த்து ஊர் ஜனங்கள்லாம் பயப்படுறாங்க, நீ என்ன பண்ணு, காட்டுக்குள்ளே போயிடு அப்படின்னுவார். மனிதர்கள் இல்லாத காட்டுக்குள்ளே போ, உனக்கான உணவுகள்லாம் அங்கே இறைவன் வச்சிருக்காரு, இங்கே தான் உணவு இருக்குன்னு இல்லை, அங்கேயும் உனக்கு உணவு இருக்கு, நீ அங்கே போயிடு அப்படின்னுவாரு. சிங்கம் போயிடு. அடுத்த நாள் அந்த கிராமத்துக்குள்ளே வந்ததே கிடையாது. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் இது. இது ஊர் மக்கள் பார்த்துருக்காங்க, சான்றா இருக்குது இந்த இடத்துல. எப்படி சாத்தியம் இந்த இடத்துல? அவர் ஒரு அமைதியை மனசுக்குள்ளே வச்சிருக்காரு. அந்த அமைதியை பார்த்துட்டு சிங்கம் வந்து என்ன பண்ணுச்சு, அமைதியாக அவர் பக்கத்தில் வந்து படுத்துக்கிச்சு. அவர் என்ன சொன்னாரோ அது கேட்டு அதன்படி நடந்தது. ஏன்னா இவர் நமக்கு பாதிப்பு எதையும் செய்ய மாட்டார், நல்லது மட்டும்தான் செய்வார்னு சிங்கம் முழுசாக நம்புச்சு. எப்படி ஒரு குழந்தை அம்மாவை முழுசாக நம்பி போகுதோ அது போல் அது முழுசாக நம்பி போகுது. இது எல்லா ஜீவராசிகளுக்குமே சாத்தியம்தான். இது உணர்வு ரீதியில் ஆனது, இந்த நம்ம எந்த விதத்துலையும் பாதிக்கும். ஸோ அதுதான் நீங்கள் கேட்டதுக்கான பதில்.